பள்ளி மாணவ மாணவிகள் மற்றும் இளைஞர்களுக்கும் எடுத்துக்காட்டாய் திகழ்ந்த முன்னாள் பாரத பிரதமர் மன்மோகன் சிங் மறைவிற்கு வெண்ணம்பள்ளி அரசு பள்ளியில் பெற்றோர் ஆசிரியர் கழகம் சார்பில் பள்ளி மாணவ மாணவிகள் சார்பில் மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்திய தேசத்தின் முன்னாள் பிரதமரும் பொருளாதார வல்லுநருமான மன்மோகன் சிங் அவர்கள் மறைவை ஒட்டி நாடு முழுவதும் அவருக்கு மக்கள் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக கிருஷ்ணகிரி அருகே உள்ள வெண்ணம்பள்ளியில் உள்ள அரசு உயர்நிலைப் பள்ளியில் பெற்றோர் ஆசிரியர் கழகம் சார்பில் மன்மோகன் சிங் அவர்களின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மலர் அஞ்சலி செலுத்தப்பட்டது. பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவரும் காங்கிரஸ் கட்சியின் மாவட்ட துணைத் தலைவருமான வி சி சேகர் தலைமையில் நடைபெற்ற அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பள்ளி மாணவ மாணவிகள் மற்றும் பள்ளி தலைமை ஆசிரியர் பன்னீர்செல்வம் மற்றும் உதவி ஆசிரியர் முனுசாமி உள்ளிட்ட ஏராளமானவர்கள் பங்கேற்று மன்மோகன் சிங்கின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தினர். அப்போது தலை சிறந்த பொருளாதார வல்லுநரும் இந்திய தேசத்தின் பிரதமராக பொறுப்பேற்ற தேசத்தை வளர்ச்சி பாதையில் கொண்டு சென்றவர், சாதாரண சாமானிய குடும்பத்தில் பிறந்து மிக உயர்ந்த நிலைக்கு வந்து நாட்டில் உள்ள அனைவருக்கும் உதாரணமாக திகழ்ந்த மிக சிறந்த மனித நேயர், எளிமையானவர், நவீன இந்தியாவை உருவாக்க பாடுபட்டவர் மன்மோகன் சிங் அவர்கள் இந்தியாவில் உள்ள எல்லா மாணவ மாணவிகளுக்கும் இளைஞர்களுக்கும் எடுத்துக்காட்டாய் திகழ்ந்தவர், பொது வாழ்க்கையில் அனைவருக்கும் எடுத்துக்காட்டாய் விளங்கியவர் என்று புகழாரம் சூட்டப்பட்டது.
நமக்கெல்லாம் ஒரு பேரதிர்ச்சியான துன்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. மாபெரும் இழப்பாகும். ஆகையால் நாம் அவருக்கு நினைவஞ்சலி செலுத்தும் வகையில்தான் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.